பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு தரமான சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. காஜி கப்புள்ஸை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய வியனா. வியனாவுடைய கேம் பிளேயை நம்ம முதல் நாள்ல இருந்தே கவனிச்சுக்கிட்டு தான் வரோம். சீசன் 8ல் சௌந்தர்யா எப்படி க்யூட் அப்படி ரியாக்ஷன்லாம் கொடுத்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆனாங்களோ, ஆடியன்ஸனுடைய குறிப்பாக இளைஞர்களுடைய மனதை கவர்ந்தாங்களோ, அதே மாதிரி இந்த சீசனில் வியனா நிறைய இளைஞர்களுடைய மனதை கவர்ந்து இழுத்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வியனா ஆர்மி அப்படின்னு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு வர்றாங்க. அவங்க பண்ணக்கூடிய க்யூட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அடிச்சுதுரா பம்பர் லாட்ரி அப்படின்ற அளவுக்கு வேற லெவலில் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த சீசனுடைய ஹேட் கப்புள் அப்படின்னு சொன்னோம்னா FJ மற்றும் ஆதிரை. இவங்க ரெண்டு பேரும் எல்லை மீறி 18+ கண்டென்ட் பேசுனதெல்லாம் மிகப்பெரிய அளவில் பிக்பாஸ் ஆடியன்ஸுக்கு மத்தியில் வெறுப்புணர்வை அவங்க மேலே ஏற்படுத்தி விட்டுருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரை யாரா பொழப்பா, வீடு கட்டி யார் அடிப்பா, அவங்களுக்கு தான்டா நம்மளோட ஓட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்த வேலையில தான் வியனா அவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சுருக்காங்க. பிக்பாஸ் விட்டு டீலக்ஸ் ஹவுஸ்ன்னு சொல்லி அங்கே ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த டீலக்ஸ் ஹவுஸில் இந்த தடவை FJ-வும் நம்ம ஆதிரையும் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டாங்க. ஜோடியாக மிஸ் ஆகுறீங்களா நீங்கள், இப்போ அடிக்கிற அட்டியில் சுக்கு சுக்கா நொறுங்க போகிறீங்க பாரு அப்படின்னு ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சு விட்ருக்கு இந்த வியனா. ஆக்சுவலாக 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டுக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டு இப்படியே இருந்திருக்கிறாங்க. வியனா வந்து நீங்கள் கூப்பிட்ற நேரத்துக்கெலாம் எங்களால் வந்து வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது, நாங்கள் எப்போ முடியுமோ அப்போ தான் எங்களால் வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவன் சொல்கிறான் FJ, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கூட நாங்கள் கூப்பிடுவான், கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்கள் வந்து வேடிக்கை பார்ப்போம். டேய் அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு பொம்மை மாதிரி க்யூட்டாக அழகாக இருக்குது அப்படின்னா எல்லாருக்கும் தாண்டா ஆசை இருக்கும். கூப்பிட்டு உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அதுக்காக நீ கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவியா? ஏண்டா அந்த பொண்ணு பிக்பாஸ் வீட்டுக்கு கேம் விளையாட வந்திருக்கா, இல்லை நீ கூப்பிட்றப்பெல்லாம் வந்து நான் க்யூட்டாக இருக்கணும் FJ அப்படின்னு உட்காந்துக்கிட்டு அது பாட்டுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போகிறக்கு வந்திருக்காடா முட்டா பயல. ஏண்டா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எப்படா வந்து வேலை பார்ப்பாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் நமக்கு எழுது. நம்மளை பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, இந்த காஜி கப்பில் யார் வெளுக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மளுடைய ஆதரவு அப்படிங்கிறத நம்ம அள்ளி வீசிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் வியனா அவங்க நாமினேஷனில் வேற வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க இன்னைக்கு பண்ண சம்பவம் அவங்களுக்கு ஓட்டை சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு மேலே கொண்டு போய் ஏற்றி கொண்டு போய் டாப்பில் உட்கார வைக்க போகுதுன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொரு சம்பவத்தையும் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம கனியக்கா வந்து நின்றுக்கிட்டு ஆக்சுவலாம்மா நான் ஏன் சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன், நீ வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா இப்படியா, நீ சொல்லு சொல்லு நான் கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக ஏய் வியனா அது வீட்டு தலமா, கொஞ்சமாவது மரியாதை கொடுமா அப்படின்னோடனே கனி அப்படி கிளம்பி அப்படி திரும்பி கிளம்புனதும் வியனா வேற லெவலில் ஒரு க்யூட் பெர்ஃபார்மன்ஸை இப்படி பண்ணாங்க. ஏய் இது ஆம்பளை நாம் பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு கேவலமாக இருக்கலாம், ஆனால் வியனா பண்ணும்போது உண்மையிலேயே க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி வியனாவுடைய ரசிகர்கள்லாம் சமூக ஊடகங்களில் வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹோப் வியனா இந்த வாரம் நல்ல ஓட் வாங்கி அவங்க டாப்புக்கு போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்டு சீசன் 8ல் யாரெல்லாம் சௌந்தர்யாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் விஜய் வியனாவுடைய க்யூட் பெர்ஃபார்மன்ஸுக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் லாஸ்ட் சீசனில் நானுமே சௌந்தர்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். அவங்க வந்து உண்மையாக இருந்தாங்க. She was very true to herself and to the audience அப்படின்ற இடத்துல தான் நம்ம வந்து சௌந்தர்யாவை ஆதரித்தோம். ஆனால் வியனாவை வந்து அவங்க மேலே ஒரு விமர்சனமும் இருக்குது. பிக் பாஸ் சீசன் 1 தமிழில் ஓவியாவை அப்படியே காப்பி அடிக்கிறாங்களோ, ஓவியாவை பார்த்து இவங்க ஒரு சில விஷயங்களை பண்ணுற மாதிரி இருக்கோ அப்படிங்கிற சந்தேகங்கள் எழுது. அவங்க ரியலாக இருக்கிறாங்களா இல்லை நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் தான் சொல்ல முடியும். பட் அவங்க பண்ணுறது க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அண்டு வியனா ரசிகர்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வியனா இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அண்டு நீங்கள் வியனாவுக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See in the next video. Bye.